இப்போ வந்து பாலா பார்த்தீங்கன்னா நிறைய ஆம்புலன்ஸ்லாம் 4 ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு அறந்தாங்கி, அதுக்கப்புறம் பர்கூர், ஈரோடுக்கு மேலே இருக்கிற அந்த பர்கூர், அதுக்கப்புறம் நிறைய ஒரு 4 ஆம்புலன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பியூரி வாட்டர் சுத்திகரிப்பு தண்ணி வந்து இது கொடுத்துருக்கோம். நம்ம மேல் மருத்துவம் தாண்டி அந்த இடத்துல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய வந்துட்டு நிறைய மனுக்கள்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு எங்களுக்கு இந்த உதவி வேணும், இது பண்ணணும், அது பண்ணணும்னு அவங்க கேட்கும் போது தான் வந்துட்டு சரி எங்கே எது இல்லையோ அதை பண்ணலாம் ஒரு ஐடியா வருது. ஆட்டோன்றது வந்து பிளான்லாம் கிடையாது, ஆட்டோ கொடுக்கணும் அப்படி கிடையாது. ஆனால் வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முதியவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 75 வயசு கிட்ட இருக்கும். ஆட்டோ வந்து நம்ம இடத்துல தமிழ்நாடு ஃபுல்லாக ஆட்டோ நிறைய இருக்குது, ஆட்டோ இல்லாமலாம் கிடையாது. அவங்களும் நிறைய உதவி பண்ணுறாங்க. ஆனால் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு 100 ரூபா 200 ரூபாலாம் இன்னைக்கு வந்து நம்ம ஈஸியாக நினைக்கிறோம் அது எல்லாருக்கும் கிடைக்குதுன்னு. ஆனால் எல்லாருக்கும் அது கிடைக்கல. 50 ரூபா 30 ரூபாய்க்கே பஸ்ஸில் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து ஒரு கம்மியான காசு கிடைச்சா போதும். 1 ரூபாய் ஏற்றுனாலே நம்ம இடத்துல வந்துட்டு ஐயோ என்ன 1 ரூபாய் ஏற்றிட்டாங்களே அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது. இந்த ஆட்டோ எதுக்காக இது பண்ணுதுன்னா மெயினாக வந்துட்டு மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் வந்து முதியோர்கள், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வயசானவங்க, உடம்பு சரியில்லை, பிரெக்னன்ட் கர்ப்பிணி பெண்கள், அது அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ நேரத்தில் பிஸியாக இருந்துடும். ஒரு ஷேர் ஆட்டோ இருக்குன்னா அந்த ஆட்டோ பிஸியாக இருக்குது, எல்லா நேரத்துலையும் வந்து கிடைக்காது. ஆனால் அந்த அர்ஜென்ட்டுக்கு அந்த டைமில் பர்டிகுலர் டைமில் வந்து உடனே கிடைக்கணும்னா இந்த ஆட்டோ கால் பண்ணால் உடனே வந்துடும். ஏன்னா வந்துட்டு அவர் இதுக்காக மட்டும்தான் அவர் ஒரு டிரைவர் போட்டிருக்கோம், இதுக்காக மட்டும்தான் அவர் தனியாக சேலரி கொடுத்து கேஸும் நாங்களே ஃபில் பண்ணி கொடுத்துருவோம். ஃபோன் பண்ணால் இந்த நம்பர் இருக்குது, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணால் பல்லாவரம், பம்மல், இங்கேருந்து சரி ஹாஸ்பிட்டல் குன்றத்தூர் தான் இருக்குன்னா குன்றத்தூருக்கும் போகலாம். அதுக்கப்புறம் வந்து இங்கே குரோம்பேட்டை, அதுக்கப்புறம் போச்சலூர், இந்த சரணி, காமராஜபுரம், நாகல்கனி எல்லாமே வரும். எதுக்காக வந்து ரொம்ப லாங் அப்படி பண்ணலன்னா, ஏன்னா இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுக்கு எதுக்கு நீங்கள் சென்டர் கிட்டலாம் போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஒரு கேள்விக்காக தான். மற்றபடி ஒரு ஆபத்து இல்லை போய் ஆகணும், அதே ஆட்டோ தான் போய் ஆகணும்னா அதுக்கு போகலாம். ஏன்னா வந்து எல்லாருமே இந்த சர்க்கிள் ஏன் பல்லாவரம் பம்மல்குள்ளே தானா அப்படின்னு இல்லை, இது கொடுக்குறோம். இன்னும் இந்த ஆட்டோ வந்து எத்தனை பேர் தேவைப்படுது, எத்தனை பேர் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, எவ்வளோ பேருக்கு அந்த அர்ஜென்ட் தேவைப்படுது அப்படின்னா உடனே மேற்கொண்டு அடுத்த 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 ஆட்டோ தரலாம் தான் இருக்கும். இது ஆட்டோ. அதுக்கப்புறம் நிறைய வந்துட்டு மனுக்கள் வருது, எங்களுக்கு தேவைகள் நிறைய வருது, அதெல்லாம் தனியாக ஒரு போயிட்டுருக்கு. இப்போதைக்கு வந்து இந்த இடத்துல வந்து இந்த வேலை வந்து நம்ம அனகாபுத்தூர் கிட்ட வந்து இந்த ஆட்டோ கொடுக்குறோம். அனகாபுத்தூர்னா இந்த அனகாபுத்தூர் மக்கள் மட்டும் கிடையாது, இந்த ஸ்டாண்டில் போட்டிருக்கோம். இது ஜங்ஷனாக இந்த பிரிட்ஜு கிட்ட போட்டிருக்கோம். ஏன்னா ஸோ இங்கே கால் பண்ணால் ஒரு ஜங்ஷனாக இடம், இங்கே எல்லாருக்கும் தெரியும். அதேமாதிரி இந்த நம்பர் தான் மெயின். இந்த நான் கீழே உள்ள இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா எப்போ வேணா வந்து உங்கள் பலன் அடையலாம். நன்றி, வணக்கம், thank you.
sir, இப்போ அடுத்த கட்டமா என்ன உதவி? நிறைய மனு வந்திருக்குன்னு சொல்றீங்க, அடுத்து என்ன உதவி பண்ணலாம்னு?
நிறைய தான் இப்போ ஆம்புலன்ஸ் தான் எல்லாருக்கும் நிறைய பேர் தெரியும். அதை தாண்டி வந்துட்டு நிறைய பேர் வந்து படிக்க வச்சுட்டு இருக்கான். அது வந்து ஃபஸ்ட்டு போயிட்டு இருக்கு. நேற்று கூட வந்து ஒருத்தர் வந்து அவங்க பையனுக்கு ஹார்ட் ப்ராப்ளமா அது சொன்னாங்க. நம்ம வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, நம்ம எல்லாருக்குமே நம்ம வந்து பண்ண முடியாது, அவ்வளோ பணம் நம்மகிட்ட கிடையாது. வந்து அவன் வந்து அவன் கஷ்டப்படுறான், அவன் சம்பாதிச்சு வச்சு தான் பண்ணுறான். அவன் வந்து ஒரு ஒரு அரசாங்கம் கிடையாது, இல்லை வந்து ஒரு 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 பெரிய ஒரு பிஸ்னஸ் மேக்னோ அது மாதிரி கிடையாது. ஒரு நார்மல் பர்சன் தான். டிவியில் ப்ரோக்ராம் வருது, நிறைய வந்து அவார்ட் ஃபங்க்ஷன்.